வணக்கம் நண்பர்களே, இது எல்லாருமே பார்த்துருப்போம். தூக்கு வாழி, தூக்கு பாத்திரம். இந்த தூக்குவாளி பாத்திரம் எல்லாம் வந்து கிராமத்து சைடில் தான் அதிகமாக கிடைக்கும். இதை பயன்படுத்துகிறவரும் கிராமத்து மக்களாக தான் இருக்கிறாங்க. ஆனால் சிட்டியில் உள்ளவங்க யாரும் இதை பயன்படுத்துறதில்ல. இது என்னுடைய நண்பர் வந்து கொண்டு வந்திருந்தார். சரி, அதுக்குள்ளே அவர் என்ன தான் வச்சுருக்காரு அப்படிங்கிறதையும் பார்த்தேன். அதை அது பார்க்கும்போதே ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. அதுக்குள்ளே வெள்ளை வெள்ளைன்னு நம்ம சொல்லக்கூடிய நார்த் இந்தியாவில் தயாரிக்கக்கூடிய ஒரு இனிப்பு உணவு gheer. கீருங்கிறது வந்து பால், சீனி, ரைஸு, அதாவது அரிசி, பச்சரிசி, கொஞ்சம் பாதாம், பிஸ்தா அந்த மாதிரியெல்லாம் போட்டு நல்லா கட்டியாக பண்ணக்கூடிய ஒரு இனிப்பு பண்டம். அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இதை ஒவ்வொருவரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில் சாப்பிடுவாங்க. இது கூட வந்து நிறைய பேர் வந்து இந்த பூரி பூரி வச்சு சாப்பிடுவாங்க. பூரியை தொட்டுக்கிட்டு அருமையாக வந்து அதை தொட்டுக்கிட்டு சாப்பிடுவாங்க. அவன் இன்னும் கையை விட்டு என்னமெல்லாமோ உள்ள பர்கர் டைப்பில் எல்லாம் எடுத்தான் பாஜி. ஸோ ஆனால் அவன் பூரி கொண்டு வரல இன்றைக்கி. இன்றைக்கி கொண்டு வந்திருந்தது இந்த பாலில் பண்ண இது. அவங்க வீட்டிலேயே வந்து எருமை மாடுலாம் இருக்கிறதுனால அவங்க வந்து சுலபமாக வந்து அதை செய்கிறாங்க. பாலில் பண்ணக்கூடிய பொருள் தான் அது. ரொம்ப அருமையாக இருந்தது, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப இனிமையாக இருந்தது. அவன் அது கூடயே வந்து கொஞ்சம் பாவு பாஜியும் வச்சு சாப்பிட்டான். ரொம்ப நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, பண்ணேன். நன்றி.